சிஎம்டி அமைச்சர் திரு சேகர்பாபு போக்குவரத்து அமைச்சர் திரு சிவசங்கர் திரு அன்சுல் மிஸ்ரா மற்றும் நிதித்துறையின் கூடுதல் செயலர் திரு பிரசாத் பிரகாஷ் வடனாரே ஆகியோர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த வேண்டும் என்று இன்று தலைமையக டிஎஸ்பி அவர்களை சந்தித்து நான் நேரில் இந்த புகார் மனுவை அளித்துள்ளேன் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் கட்டி முடித்து அந்த பேருந்து நிலையத்தை ஆபரேட் செய்வதற்கும் பராமரிப்பு செய்வதற்குமான பதினைந்து வருட கால ஒப்பந்தத்தை வெளிப்படையான முறையில் நடத்தாமல் டெண்டர் விடும்போது அதில் ஒரே ஒரு நிறுவனம் தான் பிவிஜி என்ற நிறுவனம் தான் அந்த டெண்டரில் பங்கேற்கிறது இது போல ஒரு பதினைந்து வருட கால டெண்டர் பல கோடி ரூபாய் டெண்டர்கள் விடும்போது ஒரே ஒரு விண்ணப்பதாரர் மட்டும் அதில் வந்திருந்தால் அரசின் கடமை டெண்டர் டிரான்ஸ்பரன்சி ரூல்ஸ் படி அந்த டெண்டரை ரத்து செய்த பிறகே அடுத்த டெண்டர் அடுத்த டெண்டர் புது புதிய டெண்டர் விட வேண்டும் முதல் டெண்டர்ல யாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலனா அந்த டெண்டரை கேன்சல் பண்ணிட்டு புது டெண்டர் தான் விட வேண்டும் ஆனால் இந்த விஷ விவகாரத்தில் பிவிஜி என்ற ஒரே ஒரு நிறுவனம் தான் இந்த டெண்டரில் பங்கேற்றிருக்கிறது தமிழக அரசு அவசர அவசரமாக அந்த நிறுவனத்துக்கு ரகசியமான முறையில் டெண்டரை கொடுத்ததோடு அல்லாமல் நீதிமன்றத்திற்கு சென்று யாரும் தடை வாங்கிவிட போகிறார்கள் என்ற காரணத்தால் அவசர அவசரமாக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் முழுமையான பணிகள் முடிவடையாத நிலையில் அவசர அவசரமாக கடந்த முப்பதாம் தேதி இந்த பேருந்து நிலையம் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று அதாவது லெட்டர் ஆஃப் அவார்டு அந்த நிறுவனத்திற்கு உங்களுக்கு ஒப்பந்தம் வழங்கப்படுகிறது என்று அறிவிப்போடு ஒரு கடிதத்தை எடுத்துக்கிறது இருபது பதினொன்று அன்று எழுதியுள்ள அந்த கடிதத்தின்படி பிவிஜி நிறுவனம் ஒப்பந்தம் கிடைத்த முப்பது நாட்களுக்குள் புதிய நிறுவனம் ஒன்றை பதிவு செய்ய வேண்டும் மேலும் முப்பது கோடி ரூபாய் உத்தரவாதமாக சிஎம்டிஏவிற்கு வழங்க வேண்டும் என்பதுதான் அந்த லெட்டர் ஆஃப் அவார்டில் இருக்கக்கூடிய விதி ஆனால் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று திறக்கப்பட்ட பிறகு முப்பத்தி ஒன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று தான் இந்த பேங்க் கேரண்டி என்ற இந்த வங்கி உத்தரவாதம் சிஎம்டி வழங்கப்பட்டிருக்கிறது அதே போல முப்பது நாட்களுக்குள் நீங்கள் புதிய நிறுவனத்தை பேருந்து நிலையத்தை பராமரிப்பதற்கென்றே புதிய பேருந்து நிலையத்தை நீங்கள் புதிய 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 பேருந்து பேருந்து பராமரிப்பதற்காக நிறுவனத்தை பதிவு செய்ய வேண்டும் என்ற இந்த விதியையும் பிஜி பிவிஜி நிறுவனம் மீறி முப்பது பன்னெண்டு அன்று தான் இந்த புதிய நிறுவனம் பதிவு செய்யப்படுகிறது இந்த விவகாரத்தில் இந்த பேருந்து நிலையத்தை இன்னொன்று இந்த கவர்மெண்ட் இன்னும் அடுத்த வருஷத்துக்கு தான் இருக்க போகுது பதினைந்து ஆண்டு காலத்திற்கு பிவிஜி நிறுவனத்திற்கு ஒப்பந்தம் வழங்கப்பட்டுள்ளது பராமரிப்பதற்காக பிவிஜி நிறுவனம் லட்சம் ரூபாயை செலுத்துகிறது ஆனால் பிவிஜி நிறுவனத்திற்கு கிடைக்கக்கூடிய லாபம் என்பது ஐம்பது கோடி ரூபாய்க்கும் அதிகமாக இருக்கிறது என்பது கணக்கு புள்ளி விவரங்களின் மூலமாக தெரிய வருகிறது இந்த ஊழலில் அமைச்சர் திரு சேகர்பாபு போக்குவரத்து அமைச்சர் திரு சிவசங்கர் அண்ட் சிஎம்டி மெம்பர் செக்ரட்டரி திரு அன்சுல் மிஸ்ரா மற்றும் நிதித்துறையின் கூடுதல் செயலர் திரு பிரசாத் பிரகாஷ் வடனாரே ஆகியோர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த வேண்டும் என்று இன்று தலைமையக டிஎஸ்பி அவர்களை சந்தித்து நான் நேரில் இந்த புகார் மனுவை அளித்துள்ளேன் லஞ்ச ஒழிப்புத்துறை திமுக கீழே வேலை செய்யற லஞ்ச ஒழிப்புத்துறை இந்த வழக்கை விசாரிக்குமா அப்படின்ட்டு நீங்க கேட்பீங்க நிச்சயமா விசாரிக்க மாட்டாங்கிறது எனக்கு நல்லா தெரியும் ஆனால் இன்று நான் வழங்கியிருக்கக்கூடிய இந்த புகார் என்பது நாளை ஆட்சி மாற்றம் ஏற்பட்டவுடன் நிச்சயமாக விசாரிக்கப்படும் என்பதில் எனக்கு எவ்விதமான சந்தேகமும் இல்லை இந்த அரசு என்னதான் இந்த புகாரை செய்கிறது என்று பார்ப்போம் லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரிக்கவில்லை என்றால் நான் நீதிமன்றத்தை நாடு நாட உள்ளேன் சரி இப்போ சென்ற புறம் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக ஆட்சி ஆட்சிக்காக இதுல வந்து நம்ம வனரப்பெற்ற வந்து போராட்டம் பண்ணாங்க அப்போ வந்து பாத்தீங்கன்னா அதிமுக ஆட்சியில் தடியடி நடத்தப்போ எல்லாமே கண்டனம் தெரிவித்தாங்க அதே மாதிரி வந்து நேற்று இப்போ தாம்பரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிறிஸ்தவ கல்வி உரையோட வந்து அனுமதி முன்னறிவிப்பு இன்றி ஆணையர் வந்து சீர் வச்சதுக்காக மாமன்ற உறுப்பினர் ஆக்கூட்ட வந்து கேள்வி கேட்கிறா அதுதான் உரிமையா பேச போய் நேற்று ஒரு பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம் பண்றாங்க அப்ப வந்து பாத்தீங்கன்னா காவல்துறை வந்து நடத்துறாங்க எப்படி பார்த்துக்கீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணியில் இருக்கும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகமும் அதன் தலைவர் திரு பேராசிரியர் ஜவஹிருல்லாவும் தான் இதை பற்றி பேச வேண்டும் எனக்கு இஸ்லாமியர்களுக்கு சிறுபான்மை பாதுகாவலர் என்ற பெயரில் திமுக துரோகம் என்பதில் எனக்கு சந்தேகமும் இல்லை ஒரு நியாயமான காரணத்துக்காக மூடுகிறீர்களே ஏழைப்படி மூடுகிறீர்கள் அது பாரம்பரிய மிக்க கல்லூரி என்ற காரணத்திற்காக ஒரு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் ஒரு ஒரு சம்பிரதாய ஆர்ப்பாட்டம் நடத்திய போது அதில் காவல்துறையை அனுப்பி தடியடி நடத்துவதும் ஒருமையில் பேசுவதும் இந்த அரசாங்கம் குறிப்பாக காவல்துறை முதல்வரின் கட்டுப்பாட்டில் இல்லை என்பதை தான் உணர்த்துகிறது கூட்டணியில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் இருக்கக்கூடிய பேராசிரியர் தான் இது குறித்து முடிவெடுக்க வேண்டும் உண்மையான சிறுபான்மையினர் காவலர்கள் தான் திமுக என்பதை முடிவு செய்ய வேண்டும் இரண்டு விவசாயிகள் மீது போடப்பட்ட வழக்கு அமலாக்கத்துறை ஒரு செய்தி அது குறித்து நீங்க அந்த வழக்கு எப்படி இருந்தாலும் அமலாக்கத்துறை அழைத்து விசாரிச்சிருக்காங்க அந்த விவசாயிகள் காட்டரிமையை பொண்ணு விற்கில காட்டெருமை எலக்ட்ரிக் பென்ஸ்ல அமைச்சு எலக்ட்ரிக் பென்ஸ்ல வச்சு மாட்டிக்கிச்சு அதில் ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம் இல்லைன்னு என்னைக்கா இருந்தாலும் அமலாக்கத்துறை மூடத்தான் போகுது அதில் வந்து ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம் விசாரிக்கிறதுக்கு அதுல என்ன இருக்கு அதனால இந்த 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 அமலாக்கத்துறை மீது குற்றச்சாட்டு எழுப்பியதால் அந்த வழக்கை விட்டார்கள்ன்றதெல்லாம் தப்பு புரிஞ்சுக்குங்க அதுல எவிடென்ஸே இல்லை அதான் சார் ஆனா ஆறு மாசமா இது எதுவுமே இது பண்ணாலும் இப்ப பேசப்பட்ட பிறகுதான் இதாக இருக்குது இது உறவுத்துறையின் சதி என்பதை நான் விரிவாக என்னோட சேனல்ல பேசியிருக்கேன் போய் பாருங்க விரிவாக சரி சார் சார் நேற்று நடைபெற்ற ஓபிஎஸ் தலைமையான செயற்பட கூட்டணி அவர் இப்போ பதினாறு ஆண்டு திரும்பவும் மோடி நான் ஆட்சி மாதிரி போற சொல்லியிருக்காரு விரைவில் பிஜேபியில் இணைய போகிறா என்பதை இதில் இருந்து புரிந்து கொள்